ஆதிபாரதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பாரதி வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க மாமா கிட்ட. மன்னிச்சிருங்க ரத்னம் மாமா, தயவு செஞ்சு தமிழை என்கிட்ட கொடுத்துட்டு போங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. இருப்பினும் என்னால் எப்படிம்மா வந்து உனக்கெல்லாம் அன்பு பாசத்தை காட்ட முடியும்? ஏன்னா நீ அந்த வீட்டுக்கு தமிழை வந்து கூட்டிகிட்டு போகிற, அந்த வீட்டுக்கு போவேணாம் போவேணான்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே வந்து தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். ஏன்னா கேக்கில் என்னமோ பண்ணி மாப்பிள்ளையே ஏதாவது பண்ண பார்த்தாங்க. அந்த குடும்பத்துக்கு தமிழை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சா நின்னால் கண்டிப்பாக தமிழெல்லாம் அனுப்பலாம் வாய்ப்பே இல்லை. வேணா உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன், நீ நம்ம வீட்டுக்கு வந்துடு, இந்த கல்யாணத்தை வேணால் மறந்துருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ரத்னம். இதை கேட்டோன்னா சுற்றி இருக்கிறவங்களும் இதுதான் சரி, நீங்கள் எடுத்த முடிவு தான் என்றைக்குமே கரெக்டு அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரே ஒரு விஷயம் மாமா, அவர் நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருக்காரு. அந்த நம்பிக்கையை வந்து இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தானே எல்லா நம்பிக்கையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க. நான் இல்லாதப்ப நடந்த விஷயம், தயவு செஞ்சு ஒரு வாட்டி எனக்கு சான்ஸ் கொடுங்க மாமா. நீங்கள் தமிழை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நான் போராட முடியாது, ஏன்னா அது உங்களோட முழு சுதந்திரம். இருப்பினும் எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் தாங்க தானே கெஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆதி வாப்பா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து பரிமாறுறதுக்காக வந்து சாரதா வந்து இருக்காங்க. இருப்பினும் வந்து ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு இந்த வீட்டில், எல்லாரும் வந்து இருக்கிறதே சரியில்லையே, பாரதியை காணோம், தமிழ் பாப்பாவையும் காணோம், அப்படி அவங்க ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்காங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. சாரதா அவங்க வந்துருவாங்கப்பா, நீ எதுக்கு கவலைப்படுற, எந்த பிரச்சனையும் இருக்காது, வரப்போ வருவாங்க. இன்னொன்று ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது பாரதிக்கு. அதான் எனக்கு ஒன்றுமே புரியல, காலையில் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னவங்க இன்னமுமா வந்து கோயிலுக்கு போவாங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, இங்கே வேறு எதுவும் பிரச்சனையா, வந்ததுலேருந்து பார்க்குறேன் நீங்கள் யாருமே வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஆதி. ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டும் கூட எதுவும் சொல்லலை. அப்பன்னு பார்த்தா ஒரு ஆட்டோ வர சவுண்டு வந்து கேட்குது. வாசலுக்கு வந்து பார்க்குறாங்க. பாரதி மட்டும் வாசல் வந்து நிற்கிறாங்க. சாப்பிடாம வந்து கையெழும்பிட்டு வாசலுக்கு வந்துடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே, அவ்வளோதான், உண்மை மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கும் போது பாரதி காலையில் கோயிலுக்கு போனீங்க, 8 மணி நேரம் ஆச்சு, இப்போ வரீங்க, எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு புரியல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம ஆதி. என்னை மன்னிச்சிருங்க ஆதி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பாப்பா எங்கன்னொன்னே தமிழ் பாப்பா தலையில் வந்து என்னமோ சுற்றி இருக்கிறத பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம ஆதி. என்ன ஆச்சு? அதான் சொன்னல, ஊஞ்சலில் பார்க்கில் விளாண்டுட்டு இருக்கிறப்ப இது மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் அறிவு, ஏகாம்பரம், இந்த பக்கம் சாரதாமாக்கெலாம் கொஞ்சம் நிம்மதியாக வந்து ஆகுறாங்க. அவ்வளோ கோவத்தில் வந்து இருந்தாங்க. இவ்வளோ நேரம் வந்து என்ன செய்ய போகிறா ஏது செய்ய போகிறான்னு தெரியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இது மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. நல்ல வேளை இதை பற்றி சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா குழந்தைய பத்திரமா பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை கட் பண்ணிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து தமிழ் பாப்பாவை தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம பாரதி. அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இப்போ வேணால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், இன்னொரு வாட்டி ஏதாவது எடக்கு முடக்கு பண்ணியிருந்தீங்க அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி கண்ணாலையும் எல்லாரையும் அடித்த மாதிரி செம்மையாக வந்து கோவப்பட்டுட்டு உள்ளே வந்து போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு வந்து பாத்தியாக்கா அவள் என்ன மாதிரி முறைச்சிட்டு போகிறான்னு, இதெல்லாம் நமக்கு தேவையா, அவள் முன்னாடி போல் இல்லைடா, அவள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டா இனிமேட்டு அவகிட்ட பார்த்து பக்குவமாக தான் நடந்துக்கணும். அவள் இந்த விஷயத்த வந்து சொல்லியிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து சமாளிச்சிருப்பேன், இல்லை ஏதாவது ஒன்றும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவள் நமக்கு பிச்சை போட்ட மாதிரி ஆயிடுச்சு, எதுக்காக சொல்லாமல் இருந்தா, நிச்சயம் தமிழுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளை ஆதி வந்து என்ன வேணான்னு செய்வாப்பில், ஏன்னா நிச்சயம் இந்த விஷயத்தில் என்னால் புரிஞ்சிக்கவே முடியலன்னு தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆதி ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. சாரதா என்னடா இது கடைசியில் வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆமாங்க்கா அவகிட்ட வந்து அடங்கி போகிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு, என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்ன பாரதி எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் வந்து உண்மையை வந்து மறைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, நான் ஏன் உங்கள்கிட்ட எல்லா உண்மையும் மறைக்க போகிறேன் அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, இல்லை வேறு எதுவும் பிரச்சனைனால என்கிட்ட யாரையும் மாட்டி விடாமல் இருக்கீங்களா? ஏன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யாருமே அவரோட ஃபேஸு வந்து பார்த்துக்கிறதுக்கு சரியில்லை, எனக்கு என்னமோ வந்து அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ஆதி வந்து தெளிவாக வந்து கேட்குறாங்க. இருப்பினும் நம்ம பாரதி வந்து பெரிய மனசுபடி அவங்கள மாட்டி விடாமல் அப்படியே அமைதியாக வந்து விட்டுட்டாங்க. சரிம்மா, அப்புறம் உங்கள் சௌரியம், நம்ம யார் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையும் போக வைக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாரதி. எதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் இப்போ சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது புரியிறப்போ உங்களுக்கு புரியும். சரி என்னமோ ஒன்று மனசில் வச்சுட்டு சொல்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் எப்படி வீட்டுக்கு வந்தாங்கங்கிற விஷயத்த வந்து தெரிய வைக்கிறதுக்கு மாதிரி ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி நம்ம காட்டுறாங்க. ஓப்பனிங் சீனில் வந்து என்னால் கண்டிப்பாக வந்து விடவே முடியாது தமிழை அப்படின்னு ரத்னா வந்து சொல்லிட்டு இருந்தப்ப, மாமா என் பாப்பாவை என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி காலில் வந்து பொத்துன்னு விழுந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பாரதி இதை பார்த்தோன்னே வந்து, என்னம்மா நீ என்னை தர்ம சங்கடத்தில் ஆள்படுத்துகிற? மாமா முதல்ல நான் அங்கே இல்லை, இன்னொன்று உங்கள் மாப்பிள்ளை பாப்பா மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த அன்பு பாசத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்னு உங்களுக்கு புரியும். அவர்கிட்ட என்ன சொல்ல சொல்கிறீங்க, நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லைம்மா, ஆனால் அந்த வீட்டில் யாராவது ஒருத்தவங்க நல்லவங்க இருக்காங்கன்னு சொல்லுமா. ஏதோ விரலை விட்டு இவங்க வீட்டில் இருக்கிறப்ப ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் உனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் சாரதா அம்மாலேருந்து எல்லாரும் உனக்கு அகென்ஸ்டாக தான் இருக்காங்க. எனக்காக நீங்கள் யோசிக்காதீங்க, ஆதிக்காக யோசிங்கன்னு பாரதி சொன்னால, சரிம்மா உனக்காக நான் யோசிக்கல, ஆதி மாப்பிள்ளைக்காக யோசிக்கிறேன் பார்த்துக்கன்னு சொல்லி தமிழை வந்து அமுச்சிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.